மிக்கவாறும் நிறைய பேர் ஜனங்க வந்து நம்மளாம் வந்து ரெண்டு வீட்டில் தான் இருப்பாங்க. நம்மளுக்கு தகுந்த மாதிரி வந்து செல்ஃபுங்க இருக்கவே இருக்காது. அதில் பார்த்தீங்கன்னா இடமும் நிறைய கம்மியாக இருக்கும். அந்த டைமில் வந்து ஜீன்ஸ் வச்சோன்னா பாதி இடம் அதுக்கே போயிடும். அந்த மாதிரி இருக்க டைமில் நம்ம ஷார்ட்டாக மடக்கிட்டு ஷார்ட்டாக எடுத்து வைக்கிற மாதிரி தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இடுப்பு கிட்ட கரெக்டாக மடக்கி வச்சுட்டு ரெண்டு கால் வந்து ரெண்டு வாட்டி ஃபோல்ட் பண்ணிவிட்டு இடுப்புக்குள்ளே குத்தி வைக்கணுங்க. இந்த மாதிரி வச்சோன்னு வச்சுக்கோங்க, நிறைய வந்து ஜீன்ஸ் நம்ம வந்து மேலே மேலே அடிக்கடிக்கு வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு வச்சாச்சு. இப்போ வந்து அதே வந்து பாதி ஃபோல்ட் பண்ண போகிறோம். இன்னும் ஒரு வாட்டி ஃபோல்ட் பண்ணிட்டு இது உள்ளே குத்தி வச்சோன்னா ஜீன்ஸ் வந்து பக்காவாக ரெடி ஆகிடும். இந்த மாதிரி மடக்கி அடிக்கி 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 நம்ம மேலே மேலே வச்சுக்கலாம். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ரெண்டாவது டிப்பு பார்க்கலாம். சர்வசாதாரணமாக வந்து மீட்டிங் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஜென்ஸ் நம்ம வீட்டில் வீட்டுக்காரங்களுக்குலாம் நிறைய பேருக்கு மீட்டிங்லாம் இருக்கும். மாதத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை ரெண்டு வாட்டியோ அப்படி இருக்கும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த கோட்டு வந்து மாட்டுறதுக்கே பாதி இடம் பிடிச்சிரும். சேம் இதே மாதிரி தாங்க மடக்கி வைக்க போகிறோம். ரெண்டு பக்கம் ஃபோல்ட் பண்ணிட்டு ரெண்டு கை சைடு மடக்கி வைக்க போகிறோம். அதே வந்து த்ரிபிளாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே குத்தி வச்சுட்டோன்னா நீங்கள் வந்து கோட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு எந்த டைம்னாலும் ஈஸியாக எடுத்து நம்ம யூஸ் பண்ணலாம். ரெண்டாவது டிப். மூணாவது டிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்போவுமே வந்து யூஸ் பண்ணுறது அதிகமாக மிக்சி ஜார் தாங்க.
ഇതൊക്കെ എഴുതാനൊക്കെ ഉള്ളത് അവൻ ചോദിച്ചു ആരോടെങ്കിലും.
மிக்சி ஜாரை நம்ம அவசர அவசரமாக கழுவி வச்சுருவோம். ஆனால் அந்த சைடு பார்த்தீங்கன்னா சுற்றி சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பூத்து போய் இருக்கும். அது நம்மளுக்கு தெரியாமல் திரும்பி திரும்பி யூஸ் பண்ணிகிட்டே இருப்போம். இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து அது பூத்து போகாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி டிப்பு யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு பேக்கிங் சோடா போட்டுட்டு ஸ்பூனை வச்சு ஜஸ்ட்டு நீங்கள் வந்து கை வச்சு கூட தேய்க்க தேவையில்லைங்க. அது நாலு ரெண்டு சைடு சுற்றி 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 அவ்வளோ க்ளீன் ஆகிடும்.
அடியே அம்மா வாயிருந்துட்டு இவங்கள அம்மாவும் அப்படிதான்.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அந்த தண்ணி பாருங்கள் எவ்வளோ கலங்கலாக இருக்குன்னு.
எல்லாம் கேட்டுட்டு சும்மா இருடா அப்படி சொல்லக்கூடாது அப்படி எதுவும் கிடையாது.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் ஆகிடுச்சு.
മോനെ പിള്ളേരുടെ മുന്നാടിയേ കട്ടുവാക്കുന്നത് அதுதான் சொன்னது.
நல்லா காய வச்சுட்டு இந்த மாதிரி வந்து நம்ம மாட்டி வச்சிட்டோன்னா அவ்வளோ சுத்தமாக இருக்கும். நம்மளுக்கும் ஹெல்த்தும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
ஒரு சண்டை வந்தா அந்த பிள்ளையாரு இருக்கிற.
அடுத்த டிப்பு பார்க்கலாம். நாலாவது டிப்பு, நம்ம ஃப்ரூட்ஸ் வந்து கட் பண்ணிவிட்டு ஜூஸ் எடுக்கலாம் அப்படின்னு நினைப்போம். இல்லைன்னா கட் பண்ணி கொடுக்கலாம்னு நினைப்போம். இல்லைன்னா ஸ்கூல் பசங்களுக்கு கொடுக்கலாம்னு நினைப்போம். ஆனால் அது கொஞ்ச நேரம் மறந்து வச்சுட்டோன்னாவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லு பார்த்தீங்கன்னா ஈச்சை எந்த மாதிரி பறக்குதுன்னு அந்த மாதிரி பறக்கும். ஃபஸ்ட்டு அந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம கழுவிடலாம். சுத்தமாக கழுவிட்டு வேறு பாத்திரத்து, அதாவது ஃப்ரெஷ்ஷான ஒரு ட்ரையான ஒரு பாக்ஸில் இந்த மாதிரி எடுத்து வைக்கலாம். இதுக்கு மேலே நம்ம என்ன போட போகிறோம் பார்த்தீங்கன்னா பெப்பர் பொடி தான் போட போகிறோங்க. ஆனால் நீங்கள் இந்த பெப்பர் பொடி யூஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு வாட்டி கூட உங்களுக்கு வந்து ஒரு அதாவது அந்த ஈ கூட உங்களுக்கு வந்து மேலே வந்து உட்காராது. அந்த அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் அப்படியே எடுத்து வைக்கலாம்.